எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. வணக்கம். நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் எம்பிட சேலரி எப்படி இருக்கும்? அப்போ ஒரு சிந்த யோசனை ஒன்று வந்துச்சு. எப்படின்னு சொன்னால், என்ன ஒரு தொழிலும் இல்லாமல் அல்லது ஏதாவது ஒரு தொழில் செஞ்ச மாதிரியோ இல்லை ஏதாவது சாதாரணமாக ஒருவர் எம்பி ஆகிட்டாருன்னு சொன்னால் அவர் குறிப்பிட்ட அஞ்சு வருஷம் முடிஞ்சோன்னே கோடீஸ்வரன் ஆகிறார். இப்போ உதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், சில சில எம்பி நான் பேர் குறிப்பிட விரும்பலை, வெறும் மூட்டை பேக்கோட வந்திருப்பாங்க அகதியா. அவங்க எதுவுமே கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் பாரிய கட்டிக்காராக்கள் அவங்க அகதியாக வந்திருப்பாங்க, அவங்க வெறும் மூட்டை பேக்கோட வந்திருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு அவங்க நல்ல கோடீஸ்வரன் இருப்பாங்க. அப்படி ஒரு தொழில் செய்வாங்க. அப்போ சிலாக்கள் லோ முடிச்சிருப்பாங்க, லோயராக இருப்பாங்க, ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, கோர்ட் பக்கம் போயிருக்க மாட்டாங்க, ஒரு எம்பி ஆகிருப்பாங்க. ஆனால் பாரிய கோடீஸ்வரன் இருப்பாங்க பிஸ்னஸில். அப்படி அதிகமான எம்பிமார் பாராளுமன்ற உறுப்பினர், நம்ம நாட்டு பாராளுமன்ற உறுப்பினர் செய்வாங்கண்டா, அவங்க எந்த ஒரு தொழிலும் பெருசாக செஞ்சு இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க எம்பி ஆகிருப்பாங்க, கோடீஸ்வரன் ஆகிருப்பாங்க. அவங்க எம்பி ஆனது பிறகு அந்த தொழிலில் வந்துட்டு க்ரோத் மட்டும்தான் இருக்கும், டெவலப் மட்டும்தான் இருக்கும், அவங்களுக்கு லொஸ்ட்டுன்றதே இல்லை. அப்படி ஒரு தரமான இந்த எம்பி மாதிரி இந்த பாராளுமன்ற உறுப்பினர் சம்பளம் எப்படி இருக்கும்? அப்போ நாமளும் எம்பி ஆனால் நாமளும் எம்பி ஆனால் நல்லா உழைக்கலாமே அப்படின்ட்டு சம்பளத்தை பார்ப்போம் மட்டும் போனால், இலங்கையில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் உறுப்பினர் சம்பளம் ஐம்பத்தி நாலாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபான்னு சொல்லி நான் இன்றைக்கு சர்ச் பண்ண எடுத்தேன். நெட்டில் வந்துட்டு இருக்குது ஐம்பத்தி நாலாயிரத்தி இருநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. இது தவிர அவங்களுக்கு அலவன்ஸ் இருக்குது. அலவன்ஸ் அதாவது சிட்டிங் அலவன்ஸ். பாராளுமன்றத்தில் அவங்க ஒரு டிபேட்டுக்கு பாராளுமன்றத்தில் கூட்டத்தொடர் ஒன்றுக்கு சிட் பண்ணாங்கண்டா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. கொமிட்டி அலவன்ஸ் சொல்லி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஆஃபீஸ் அலவன்ஸ் ஒரு லட்சம் ரூபா. ஆஃபீஸ் அலவன்ஸ்ண்டா அவங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்கும், அதில் மெயின்டெனன்ஸ் அதை முகாமை செய்கிறதுக்கு ஒரு லட்சம் ரூபா அலவன்ஸ். அடுத்தது டெலிஃபோன் அலவன்ஸ் ஐம்பதினாயிரம், டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் பத்தாயிரம், அதுக்கப்புறமா housing allowance, rain pass, news paper, அப்படிலாம் அலவன்ஸ், இப்படி நிறைய அலவன்ஸ் இருக்கு. இதெல்லாம் அலவன்ஸ் என்று சொல்லக்க இது அவங்களுக்கு முழுமையான அவங்களோட பக்கத்துக்கு போகிற காசு இல்லை. இது வந்துட்டு அவங்க அதால் செயற்படுறதால மெயின்டெனன்ஸில் வர காசு இருக்கும். அப்போ கூட்டி கழித்து பார்த்த மனுஷனா அவங்களோட குடும்ப வாழ்வாதாரத்தில் வந்துக்கிட்டு எப்படியும் ஐம்பத்தி நாலாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா தான் அவங்களோட சேலரி ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட். இவங்களை மக்கள் தெரிவு செய்கிற நோக்கம் வந்துட்டு என்னதுக்குன்னு சொன்னால், அதான் நீங்கள் வியக்கத்தக்க விடயம். இங்கே வியக்கத்தக்கவும் வியப்புக்குள்ள விடயமும் என்னென்னு சொன்னால், மக்கள் தெரிவு செய்கிற நோக்கம் தங்களோட பிரதிநிதிகள் பாராளுமன்றத்துக்கு போய் தங்களுக்கு சேவை செய்யணுமெண்டு. ஆனால் நம்மட நாட்டை பொறுத்த வரைக்கும் செய்வாங்க நல்ல சேவைகள். அவங்களுக்கு தெரியும் தானே, சொல்ல தேவையில்லை, அப்படி சேவைகள் செய்வாங்க. ஆனால் ஏழையாக போகிற ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் கோடீஸ்வரனை தான் வாராரு. இதெல்லாம் நம்மட ஹாசியோ இல்லை அவங்க உழைக்கிற யுக்திகளோ தெரியலை. அதிகமாக நினைக்கிற வந்துக்கிட்டு அவங்க பெரிய பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணி தான் உழைப்பாங்க. அவங்க வந்துட்டு இப்போ நம்மட எம்பிமார், இப்போ முஸ்லீம் எம்பிமாரெல்லாம் பார்த்த முடிச்சுன்னா ஹலாலாக தானே அதிகமாக உழைப்பாங்க. அவங்க ஒரு ரூபா காசு கூட ஹராம எடுக்கவே மாட்டாங்களே, அவங்களோட ரத்தத்தில் ஹராமே இல்லையே, சேவை செய்ய பிறந்தவங்க தானே இந்த பார்லமெண்ட் உறுப்பினர்கள். அதால் அவங்க வந்துக்கிட்டு என்ன செய்வாங்கன்னா முழுக்க முழுக்க ஹலாலாக உழைக்கிறதால அவங்க வந்துட்டு என்ன செய்யறேன்னு ஐம்பத்தி நாலாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாக்குள்ளே தானே அவங்களோட குடும்பம் வாழ்வாதாரத்தை கொண்டு போகிறாங்க. ஆனால் பிஸ்னஸில் அவங்க சம்டைம் க்ரோத் ஆகலாம், க்ரோத்தில் இருப்பாங்க. இதுதான் இன்றைக்கு மக்களில் வரிப்பணத்துக்கு நடக்கிற நிறைய விடயங்கள். அதால் இன்றைக்கு மறந்த விடயம் என்னென்னு சொன்னால், உதாரணத்துக்கு நான் இருக்கிற திகாமடுல மாவட்டம், தேர்தல் மாவட்டம் திகாமடுல. நம்மட திகாமடுலையில் ஆகப்பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னால், நம்மட முஸ்லீம்ஸ் இருக்கட்டும், இந்துக்கள் இருக்கட்டும், சிங்களாக்கள் இருக்கட்டும், நாம் நினச்சிக்கிறோம் எப்படி சொன்னால், சம்மாந்துறைக்கு ஒரு எம்பி, பொத்துவிலுக்கு ஒரு எம்பி, கல்முனைக்கு ஒரு எம்பி, அம்பாறைக்கு ஒரு எம்பி, இதெல்லாம் நம்மட மாட்டு மூளைன்னு சொல்லணும். இது இப்படி யோசிக்க ஆக்கல்ல மூளையில் மாட்டு மூளை. ஏனென்று சொன்னால் அம்பாறை மாவட்டத்தில் ஒரு ஏழு எம்பிமார் எடுக்கலாமாண்டா அவங்க முழு அம்பாறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவாங்க. இங்கே வந்துக்கிட்டு எப்படி நடக்குதுன்னு சொன்னால் கல்முனையிலேருந்து யோசிக்க, பொத்துவிலுக்கு எம்பி கொடுக்கலாமா, அக்கரைப்பத்துக்கு எம்பியா, நிந்தவூருக்கு எம்பியா, இது மாட்டு மூளை இருக்காக்கள் தான் இப்படி பேசுவாங்க, வேறு எந்த இதுவும் இல்லை. ஆதலால் நம்மளோட இன்னொரு விஷயம் ஒன்றைக்கு எப்படி சொன்னால், இப்போ ஒரு எம்பி அக்கரைப்பத்தில் ஒரு எம்பி இருக்காருன்னு வச்சுக்கோமே, இல்லாட்டி பொத்துவில் ஒரு எம்பி இருக்காருன்னு வச்சுக்கோமே, இவர் வந்துக்கிட்டு அக்கரைப்பத்துக்கும் பொத்துவிலுக்கும் தான் எம்பி. அவரை தெரிவு செஞ்ச மக்கள் மருதமுனைக்கலாம் அவர் எம்பி இல்லை. மருதமுனை, நீலாவணை, பாண்டிருப்பு, அங்கெல்லாம் இருக்கிற தமிழகாமம், அந்த இந்துக்கள் மக் இந்து மக்கள்லாம் செரிஞ்சு வாழ்கிற ஏரியா இருக்கே, அதுக்கெல்லாம் அவர் எம்பி இல்லை, அவருக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அவர் இப்போ பொத்துவில் எம்பி எடுத்துட்ட மாட்டார், பொத்துவில் எம்பி அவரை பொத்துவிலுக்கு தான் அவரை சேவை இல்லையா? அவருக்கும் பாண்டிருப்புக்கும் சம்மந்தமே இல்லை, அவருக்கும் திருக்கோயிலுக்கும் சம்மந்தமே இல்லை. அப்படித்தான் இன்றைக்கு நம்மளோட நாட்டு அரசியல் இருக்கி. இதை கொண்டு போய் யாருக்கிட்ட சொல்ற, என்னண்டு சொல்ற? இன்றைக்கு ஒவ்வொரு ஆள சிந்தனையும் கல்முனையும் காவலன். இவர் இவர் கல்முனையும் காவலன். நான் அவரோட கோபம் ஒன்றும் இல்லை, நான் சொல்லுறேன் எப்படி அடிச்சட்டா, அப்போ கல்முனையில் அவர் மௌத்தாயிட்டார் நினச்சிக்கோமே, அல்லாஹ் அப்போ மௌத்தாயிட்டார். அடுத்த காவலன் யார்? அப்போ கல்முனையை காவல் காக்கிறாரு, போலீஸையெல்லாம் தூக்கி விட்டாம அனுப்பணும் என்ன. அப்போ ஒரு எம்பி, ஒரு மா ஒரு பாராளுமன்றத்தில் எம்பின்றது ஒவ்வொரு ஊருக்கோ ஒவ்வொரு இனத்துக்கோ அப்படி இல்லை. வந்துக்கிட்டு இருநூற்றி இருபத்தி அஞ்சு பேரில் நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேரை தான் நம்ம ஒரு எலெக்ஷனில் தெரிவு செய்கிறோம். தெரிவு செய்கிறதால இந்த நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேரும் இலங்கை முழுக்க அவங்க எம்பி என்று சொன்னால் திகாமடல மாவட்டத்தில் ஒரு எம்பி போடுற மடர் பொத்துவில் அறிக்கட்டும், அக்கரைப்பத்து அறிக்கட்டும், மட்டலட்சினி அறிக்கட்டும், பாண்டிருப்பு அறிக்கட்டும், திருக்கோவில் அறிக்கட்டும், வீரமுனை அறிக்கட்டும், மங்களகாமம் அறிக்கட்டும், அம்பாறை அறிக்கட்டும், எங்கேயாவது இருக்கட்டும், அந்த எம்பி என்றவர் யாருன்னு சொன்னால் அந்த திகாமடல மாவட்டத்துக்கு ஒரு எம்பி. அவர் அபிவிருத்தியும் அவரை செயற்பாடுகளும் அவரை ஹரிசனையெல்லாம் வந்துக்கிட்டு அவருக்கு எலெக்ஷனுக்கு ஓட் போட்டாக்களும் சரி போடாதாக்களும் சரி எல்லாருலேயும் இருக்கணும். இதுதான் வந்துக்கிட்டு அரசியல். ஆனால் இன்றைக்கு நிறைய பேர் நம்ம என்ன செஞ்சிருக்க மாட்டோம், இனம், மதம், மொழி, சாதி, பால், இதுக்கு இது இதுகளோட சம்மந்தப்படுத்தி பிரதேசவாதம் பேசுகிறதும் நாம் இன்றைக்கு இனத்துவம் பேசுகிறதும் இப்படித்தான் நம்மட இருக்கு. ஆனால் உண்மையான நிலைமை என்னன்னு சொன்னால் நம்மட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியல் அமைப்பு உருவாகிறதுக்கு முன்னுக்கு இன்னொரு அரசியல் அமைப்பு வந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அதுக்கு முன்னுக்கு சோல்பரி, டொனமூர். இந்த அரசியல் அமைப்பிலையும் பிரிட்டிஷ்காராக்கள் ஆட்சி செய்யக்கையும் மற்ற மத்தாக்கள் ஆட்சி செய்யக்கையும் ஏன் இலங்கையில் மன்னர் ஆட்சி நடக்கையும் இந்த இந்துக்களும் இந்த முஸ்லிம்களும் இந்த இஸ்லாமியர்களும் இந்த கிறிஸ்தவர்களும் இந்த பௌத்தர்களும் வாழ்ந்த நாடு தான் இது. ஆனால் உண்மை நிலைமை என்னன்னு சொன்னால் அரசியல்வாதிகளின் இந்த அரசியல்வாதிகளின் தனது வாக்கு வாக்கு அதிகரிக்கிறதுக்காக இவங்கள் இனத்துவசத்தையும் பிரதேசவாதத்தையும் அடிக்கடி முழு மூச்சறிந்து பேசுவாங்க. இதுதான் உண்மை. இனத்துவேஷம் பிரதேசவாதம் என்றதெல்லாம் இவங்களோட முழு மூச்சு. இரண்டா அவங்களோட வாக்கு அதுக்குள்ளே இருக்கும். அடிப்படை உரிமை எங்கே மீறப்படுதோ அங்கே தான் மக்கள், நீங்கள் இந்துவாக இருந்தாலும் சரி இஸ்லாமியராக இருந்தாலும் சரி அங்கான உங்களுக்கு பிரச்சனை. இந்த அடிப்படை உரிமையிலே ஆறு கை வச்சாலும் அது பிரச்சனை. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு சிறுபான்மையரான வாழ்கிற இந்துவாக இருக்கட்டும் முஸ்லீமாக இருக்கட்டும், ஒரு இந்துவுக்கு ஒரு இந்து சிறுபான்மை வாழ்கிற இந்துவோட அடிப்படை உரிமையில் கை வச்சா அது நாளைக்கு முஸ்லீம்களுடைய அடிப்படை உரிமையில் கை வைக்கிறதுக்கு ஏது வரைக்கும் இலகு வரைக்கும். ஒரு முஸ்லீம்களுடைய அடிப்படை உரிமையில் கை வச்சா அது வந்துக்கிட்டு இந்துக்களில் அடிப்படை உரிமையில் கை வைக்கிறதுக்கு இலகு வரைக்கும். அதால் நமக்கு குரல் கொடுக்க வேண்டியதில் எங்கேன்னு சொன்னால் நம்மளோட அடிப்படை உரிமை என்ற விஷயம் ஒன்று பாதிக்கப்பட்டால் தான் இவ்விடத்தை இந்துவாக இருந்தாலும் முஸ்லீம்களாக இருந்தாலும் பிரதேசவாதம் இனத்துவம் எல்லாத்தையும் மறந்து ஒன்றுபட வேண்டிய இடம். உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தனி சிங்கள மொழி சட்டம் என்று சொல்லி ஒரு அடிப்படை உரிமை மீறல். அதாவது அன்றம் வந்துக்கிட்டு அடிப்படை உரிமைண்டா இல்லை அது, ஆனால் தனி சிங்கள மொழி சட்டத்தை கொண்டாடணும்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா எத்தனை அரசாங்க உத்தியோகத்தர்கள் தண்டை வேலையை திறந்தாங்கண்டு விட்டாங்கண்டு தெரியுமா?
தனி சிங்கள மொழி சட்டத்தாலே. அதுக்கு பிறகு அது வந்துக்கிட்டு விஷயமே நிறைய பிரச்சனை நடந்தது, உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த வீடியோவில் தேவையில்லை. அப்போ இவ்விடத்தை வந்துட்டு கவனிக்கப்பட வேண்டிய விடயம் என்னன்னு சொன்னால், ஒரு ஒரு எம்பி என்றவர், ஒரு எம்பி பதவி என்றது மக்களுக்கு சேவை செய்கிற பதவி. ஆனால் இன்றைக்கு அந்த எம்பி பதவியை எடுத்துக்கு அது ஆறாம் இருக்கட்டும், இன மதம் எல்லாம் இல்லை, ஆறாம் இருக்கட்டும், முஸ்லீம் இருக்கட்டும், இந்து இருக்கட்டும், பௌத்தன் இருக்கட்டும், சிங்கள இருக்கட்டும், ஆறா இருக்கட்டும், அந்த எம்பி என்றவர் இன்றைக்கு அவர் பக்கத்துக்கு இருக்க ஆசி எல்லாம் மக்கள் மக்கள் ஆசி. அவர் சாதாரணமாக அவர் வந்துக்கிட்டு ஒரு தொழில் செஞ்சால், ஒரு அரச உத்தியோகம் செஞ்சாலோ பிஸ்னஸ் பண்ணாலோ எவ்வளோ குலைக்கலும். இன்றைக்கு எம்பியாக போயிருக்காக ருசி பிடிச்சிரும். அந்த ருசியில் தாக்கம் என்ன செய்வாங்கடா, குறுகிய காலத்துக்கு அவங்க வந்துட்டு பணத்தையில சேர்த்துருவாங்க. அந்த சேர்த்த பணத்தை அவங்க அடுத்த எலெக்ஷனுக்கு எப்படியாவது செலவழித்து கொஞ்சம் அதனூடாக அடுத்ததும் தண்டை பாராளுமன்ற உறுப்புரிமையை வச்சுக்கிறதுக்கு பார்ப்பாங்க. இதை பரம்பரை ரீதியாக எப்படி வச்சுக்கலாமன்றதான் இல்லை, ஒவ்வொருவர் கரிசனையும் இருக்கும். அதில் மக்கள் வந்துட்டு வாக்களிக்க ஒவ்வொரு வாக்களிக்க என்ன செய்ய சிந்திங்க, நாம் இவருக்கு வளமையாக போட்டு வரமே, இவரால் என்ன பிரயோசனம், இவர் செய்கிறாரா இல்லையா, இவர் என்ன இருக்கார், இவர் என்ன விஷயங்கள், அவங்களோட தனித்தனியான காய் நகர்த்தல்கள், தனித்தனியான பேரம் பேசுதல்கள் எங்கேயெல்லாம் இருக்குதோ அங்கேயெல்லாம் வந்துக்கிட்டு மக்களை அடிமைகளாக வச்சுக்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பேரம் பேசுவாங்க. எந்த வாக்கு வந்துட்டு நான் முப்பத்தையாயிரம் ஓட்டு எடுத்திருக்கேன், நான் ஐம்பதாயிரம் ஓட்டு எடுத்திருக்கேன், என்கிட்ட இத்தனை மக்கள் இருக்கி, அப்போ நான் பேரம் பேசுகிறது. இப்போ பாராளுமன்றத்தில் ஒரு சட்டம் ஒன்று இயற்றப்பட போகுதுன்னு சொன்னால் அங்கே வந்துக்கிட்டு இப்போ அறுதி பெரும்பான்மை வேணுமெண்டு எப்பவுமே இப்போ இருநூற்றி இருபத்தி அஞ்சு பேரில் அரைவாசி பேர் வாக்களிக்கணுமெனக்கு இப்போ ஒரு பத்து ஓட்டு வந்துக்கிட்டு என்ன செய்ய மாட்டேச்சுன்னா அடுத்த தொங்கிக்கு நிற்கும் ஆளுங்கட்சிக்கு. இந்த பத்து பேரையும் பிடிச்சி ரகசியமாக அவடத்த டீல் பேசுகிறது தான் இவிடத்திற்கு பிரச்சனை. இவ்விடத்தை வந்துக்கிட்டு இந்த டீலிங் அரசியல் பொலிட்டிக் வந்துட்டு என்ன செய்யுதுன்னுச்சுன்னா இலங்கையில் வந்துட்டு காணப்படுது. இப்படி டீலிங் அரசியல் இல்லாத ஆட்களை தெரிவு செய்யப்படும். ஆனால் இன்றைக்கு துப்பாக்கி நிலைமை என்னச்சுன்னா எந்த ஒரு அரசியல் கட்சி எடுத்தாலும் பண்டு கட்ட காலமாக அங்கே என்ன செய்கிறாங்கண்டா, எவனுக்கிட்ட காசு இருக்கோ அந்த காசு இருக்கவனைத்தான் முன்னுரிமை கொடுக்காங்க. காசு இருக்கவனுக்கு மனாப்பு கிடைக்கும், காசு இருக்கவனுக்கு தான் முன்னுரிமை கிடைக்கும். காசு இல்லாத படித்தவனை இருந்தாலும் புத்திசாலியாக இருந்தாலும் அவன் வந்துக்கிட்டு அங்கே ஒரு செல்லா காசைத்தான் கருதப்படுறான். அதால் மக்கள் தான் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு முறை தேர்தல் வரைக்கும் யோசிங்க, இப்படி ஒரு பார்லமென்ற நாம உறுப்பினர் அனுப்பினோமே, இன்றைக்கு வேறு நிலைமை எப்படி இருக்கின்றதை பாருங்கள். இது இன்றைக்கு கால கொடுமை அருகி பிரதேசவாதம் இனத்துவம் வச்சு மக்களை உசுப்பேத்தி மக்களை பைத்தியாரம் மடமையாக்கி தண்டை பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை தன்னுடைய அதிகாரத்தையும் தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்கிறதுக்காக மக்களை பயன்படுத்துறது தான் இன்றைக்கு அதிகமான பொலிட்டிக்ஸ் பொலிட்டீஷியன்ஸ் வந்துட்டு கையாளுற யுக்தி அறிக்கை. அதால் மக்களை வெளிப்படையாவிட்டால் ஒரு காலமும் இந்த நாட்டையோ அல்லது அடுத்த விஷயங்களோ எதுவுமே சிறப்பானதாக அமையாது. ரோட்டு போடுவாங்க, ரோட்டு உடையும், ரோட்டு கலரும், இதான் நடக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.